அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, போர் நிறுத்தம் 2 நாள் இருப்பதை ஒரு நாளாக சுருக்கி கொண்டு இன்று காலையில் நமது நேரப்படி 10:30 மணிக்கும் அவர்களுடைய நேரப்படி 7 மணிக்கும் அது புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அது புதுப்பிக்கப்படவில்லை. நமக்கு வந்து சேருகின்ற செய்திகள், போர் தொடங்கிவிட்டது. நார்தன் காசா பகுதியில், வடக்கு காசா பகுதியில் இரு தரப்பினருக்கு இடையே சண்டை நடைபெறுகிறது என்பது செய்தி. இந்த போர் நிறுத்த காலங்களிலும் நாம் ஒன்றை குறிப்பிட்டோம். நார்தன் காசா பக்கம் இஸ்ரேலிய டாங்கிகளும் அவர்களுடைய உளவு பார்க்கும் விமானங்களும் பறக்கின்றன என்று. இப்போது அங்கே ஏதோ கண்டுபிடித்து விட்டது போல ஓடுகிறார்கள். அடுத்தது, நேற்றைய பதிவில் நாம் குறிப்பிட்டோம், களத்திலே நிற்கக்கூடிய எஸ்தக் என்ற ஒரு படைவீரர், மேஜர் ஜெனரல் எஸ்லக் பெரிக் என்பவர் குறிப்பிட்டார், நாம் எந்த காசா பகுதி நம்மளுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த பகுதியில் இருந்து அவர்கள் ஆட்களை வெளியிடுகிறார்கள். அந்த அளவுக்கு லாவகமாக அது அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று. ஆனால் நேற்று ஹமாஸை சார்ந்தவர்கள் அகதிகளை பிடித்து செல்லப்பட்டவர்களை விடும்போது மத்திய காசாவிலும் கிழக்கு காசாவிலும் மேற்கு காசாவிலும் இருந்து வெளியிட்டிருக்கிறார்கள். எல்லா பகுதியும் எங்கள் கையில் இருக்குன்னு காட்டியிருக்காங்க. இதுக்கிடையில் போர் நிறுத்தத்தை அவர் பல வகையிலும் மீறினார். ஹமாஸை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய விதிகளின்படி ஒரு ஒப்பந்தத்தில் ஒரு பகுதியினர் மீறினால் அது அவர்களை கட்டுப்படுத்தாது, அவர்களும் சண்டையிட்டு இருக்கலாம். கான்யூனிஸ்ட் பகுதியை தவிர வேறு எங்கும் அவர்கள் திருப்பி தாக்கியதாக தெரியவில்லை. ஆனால் தொடர்ந்து நெதன்யாஹூ அந்த சீஸ்ஃபயர் என்று சொல்லக்கூடிய போர் நிறுத்தத்தை உடைக்கின்ற வகையில் பல்வேறு வேலைகளை செய்தார். காசாவில் பகுதியில் மட்டுமல்ல, கான்யூனிஸில் மட்டுமல்ல, லெபனான் மீதும் பல ஏவுகணைகளை தாக்கி வீசி லெபனானையும் வம்புக்கு இழுத்தார். அவர் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த சண்டை நிறுத்தம் hamas தரப்பில் அதை உடைத்து வெளியில் உடைத்து விட்டார்கள் என்று சொல்லி போரை நீடிப்பதற்கு அவர் முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் hamas தரப்பினர் அதற்கு பலியாகவில்லை. அவர்களுக்கு அனுமதி இருந்தும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த உதவி பொருட்கள் வர வர அவர்களுக்கு அதிகமான நாட்கள் சண்டை போடுவதற்கான நல்ல நிலைமைகள் கிடைக்கும், நல்ல வகையில் தங்களை தயார்படுத்தி கொள்ளலாம் என்பது. இருந்தாலும் வெஸ்ட் பேங்கில் நடந்த தாக்குதலுக்கு, ஜெருசலத்தில் நடந்த தாக்குதலுக்கு எதிராக hamas அங்கே ஒரு பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அங்கே அவ்வளோ வீரியமாக இருக்கிறார்கள் என்பது இப்பொழுதுதான் நமக்கு தெரிய வருகிறது. இதில் நெதன்யாஹூக்கு ஒரு பெரிய நெருக்கடி. என்ன நெருக்கடின்னு சொன்னால், நான் காலம் எல்லா நேரமும் சொல்லி வந்திருக்கிறேன், அகதிகளை பற்றி அவருக்கு, பிடித்து செல்லப்பட்டவர்களை பற்றி அவருக்கு கவலை கிடையாது.
அவருக்கு கவலை எல்லாம் அவருடைய பதவியை நீடிக்க வேண்டும். இந்த போர் நிறுத்த காலங்களில் ஒரு அறிவிப்பு, அதுவும் குறிப்பாக நேற்று ஒரு அறிவிப்பு, அவருடைய நீதிமன்றத்தில் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்று சொல்லக்கூடிய அரசு வழக்கறிஞர் நெதன்யாஹூக்கு மேலே உள்ள வழக்குகள் இந்த வாரத்தில் அடுத்த வாரத்திலிருந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அவர் மீது உள்ள குற்றச்சாட்டுகள் என்னவென்று சொன்னால், ஒன்று கரப்ஷன் விதிகளை மீறினார். அடுத்தது பிரீச்சிங் the trust, மக்கள் அவர் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவர் குலைத்தார். அடுத்தது ஃப்ராட். இப்படி மூன்று கோணங்களில் அவர் மீது வழக்குகள் பதியப்பட்டு அக்டோபர் 7 வரைக்கும் நடந்து கொண்டு இருந்தது அந்த வழக்கு. அக்டோபர் 7 இந்த தாக்குதலால், இந்த போர் தொடக்கத்தால் அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்போ போர் முடிந்து விட்டது, அதனால் நாங்கள் விசாரணையை தொடங்குகிறோம் என்று சொன்னவுடன் போர் நிறுத்தத்தை உடைத்தார், போரை தொடங்கினார். அப்போ இதில் இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரிகிறது. அக்டோபர் 7 அவர் மீது சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மைதான். அது யாரால் யாராலுங்கிற கேள்வி ஒரு விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. நாம் அது சம்பந்தமான தகவல்களை சேகரித்து கொண்டு இருக்கிறோம். ஆக ப்ரோவோக் பண்ணி பார்த்தாரு, எதிரி வந்து இந்த போர் நிறுத்தத்தை உடைக்க வேண்டும் என்று, அவர்கள் உடைக்கவில்லை. அவருக்கு இங்கே ஒரு பெரிய பிரச்சனை, வழக்குகள் மட்டுமல்ல, அவருடைய கல்ச்சரல் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார், உன்னுடைய சுயநலத்துக்காக நீ போராடுகிறாய், நமக்கு வரக்கூடிய இழப்புகளை பற்றி நீ கவலைப்படவில்லை என்று. அந்த கல்ச்சரல் மீது அமிஹை எலிஹு என்பவர் அவரை உடனேயே பதவியிலிருந்து விலக்கியிருக்கிறார். அதுபோல் இன்னொரு இடத்தில் அவருடைய பார்ட்டியினுடைய மிக முக்கியமான தலைவர் ஒருவர் அவரை விமர்சித்திருக்கிறார். நீ சொன்ன வார்த்தைகள், அதாவது உன்னுடைய சுயநலத்துக்காக நீ இந்த யுத்தத்தை தொடருகிறாய் என்று நீ சொன்ன வார்த்தைகள் உலகம் முழுவதும் எனக்கு அவமானத்தை உருவாக்கிவிட்டது. ஆகவே நான் உன்னை வெளியிலே தூக்கி வீசுவதை தவிர வழியில்லை என்று பார்ட்டியிலே உள்ள மிக முக்கியமான ஒரு ஊழியரையும் அவர் உடனே பதவிகளில் இருந்து நீக்கியிருக்கிறார். ஆக ஒரு நெருக்கடி அவருக்கு ஏற்பட்டவுடன் அவர் போர் நிறுத்தத்தை முடித்துவிட்டு போருக்கு வந்துவிட்டார். hamas சகோதரர்கள் ஏற்கனவே நாங்கள் போருக்கு தயாராகத்தான் இருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு சீஸ்ஃபயர் காலங்களில் பிணங்கள் குவியது நின்றிருந்தது. அது உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்குமே ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்தது. இனிமேலும் அவர் வானியல் தாக்குதலை தொடர்ந்து நார்தன் காசாவை ஃபுல்லாக தரமட்டமாக்கிட்டார். இப்போ போயிட்டு அடி வாங்கிட்டு தான் வரணும். நேற்று எல்லா ஃபுட்டேஜஸையும் சேட்டலைட்டிலிருந்து எடுத்து போட்டாங்க, எத்தனை டேங்குகள் அங்கங்கே உடஞ்சி கிடக்குங்கிறது. அது அவ்வளவு இழப்புகளை தள்ளிவிட்டு இன்னொன்று என்ன செய்தார்னா, ரிசர்விஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய படைகள் அவரோடு நின்று போராடுவதற்கு தயாராக இல்லை. அதை நான் நேற்றும் குறிப்பிட்டேன். அந்த படைகளை நான் டிஸ்லொகேட் பண்ணுகிறேன் என்று சொன்னார். அங்கிருந்து நான் பின்னே வாங்குகிறேன் என்று சொன்னார். காரணம் கேட்டபோது சொன்னார், பொருளாதாரம் அவர்களுடைய விஷயத்தில் பொருளாதாரம் பயங்கரமாக செலவழிகிறது, அந்த செலவுகளை குறைத்தாக வேண்டும், இஸ்ரேலினுடைய பொருளாதார நெருக்கடியில் இருக்குன்னு. நீ எவ்வளோ நெருக்கடியில் இருந்தால் என்ன, அமெரிக்கா தான் அப்பப்போ 1000 மில்லியன் டாலரு, இப்போ 500 மில்லியன் டாலர்னு டெய்லி சாங்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் எதிர்த்த போதும் இப்படி பணத்தை நாம் கொடுப்பது அவர்கள் அப்பாவிகளையும் குழந்தைகளையும் கொலை செய்வதற்கு பயன்படுகிறது என்று எதிர்த்த பிறகும் அவர்கள் அள்ளி கொட்டி கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அது உண்மையான காரணமல்ல, அவர்கள் போராட தயாராக இல்லை. இன்று கூட செய்தி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவருடைய படையில் 50% சண்டைக்கு வரமாட்டார்கள் என்று சொல்லுகிறது. ஒரு யுத்தத்தை இப்பொழுது அவர் மீது மட்டுமல்ல, லெபனான் மீதும் hamas மீதும் திணித்திருக்கிறார். அப்போ ஹாஸ்டேஜஸ் வந்துக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள், அதுலேயும் அவருக்கு ஒரு நெருக்கடி என்னென்னா, வர வர ஒவ்வொரு ஆளும் அவங்க எங்களை நல்லா நடத்துனாங்க அப்படின்னு சொல்லதும், இந்த ஃபூட்டேஜஸ் வெளியில் வருவதும், அவர் பிரச்சாரத்துக்காக பொய் பிரச்சாரத்திற்காக hamas பயங்கரமான கொடுமைகளை செய்தார்கள் என்ற பிரச்சாரத்தை உலகமெல்லாம் கொண்டு போவதற்கு அவர் ஏற்பாடு செய்த அந்த டீமும் எடுபடலை. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், அங்கிருந்து வந்தவர்கள், குறிப்பாக யார்ச்சியூட் லிட்சி என்ற ஒரு பெண்மணி அண்மையிலே பத்திரிகையாளர்களை சந்திக்க அனுமதித்திருக்கிறார்கள். சந்தித்து அவர் சின்மர் என்பவர் இப்பொழுது ஹமாஸோடைய தலைவராக இருப்பவர், எங்களை அடிக்கடி வந்து பார்ப்பார், எங்களுடைய சிச்சுவேஷனை பற்றி அவர் கேட்பார், எங்களுடைய உடல் நலனை பற்றி அவ்வப்போது மெடிக்கல் செக்கப்புக்கு அனுப்புவார். அவர் எங்களிடத்திலே ஹீப்ரு மொழியில் பேசியது எங்களுக்கிடையே ஒரு அந்யோன்யத்தை, ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியது. அவரிடத்தில் நாங்கள் கேட்டோம், நீங்கள் எப்படி ஹீப்ரு மொழியிலே பேசுகிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் உங்களுடைய சிறையில் 17 வருடங்கள் இருந்தேன், அப்பொழுது கற்றுக்கொண்டேன் என்று. எங்களுடைய கண்கள் கலங்கின. இவ்வளோ பெரிய நல்லவரையா நமது சிறையில் விசாரணையின்றி எந்த சார்ஜஸும் இல்லாமல் 17 வருடம் வைத்திருந்தோம் என்று அப்போ என்று சொல்லியிருக்கிறார்கள். இது நேற்று ரொம்ப பயங்கரமாக வைரல் ஆயிரும். அதே மாதிரி வெளியில் வந்த ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய அந்த இது ஹமாஸுக்கு மேலே ஒரு பெரிய நல்லெண்ணத்தையும் அவர்களை காப்பாற்ற தவறிய இஸ்ரேலின் மீது கெட்ட எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டு இருந்தது. இப்போ இந்த போர் போர் என்று வந்துவிட்டால் மொத்த கவனமும் அந்த பக்கம் திரும்பிவிடும். அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி. ஏற்கனவே ஒரு விஷயத்தில் அவர் தண்டிக்கப்பட்டு சிறைக்கு சென்றிருக்க வேண்டும். யுத்தம் வந்து அவரை காப்பாற்றி விட்டது. இதிலெல்லாம் நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருது, அந்த யுத்தம் யாரால் யாரால் என்பது. அதை நாம் தொடர்ந்து கவனிப்போம். இதனிடையே 3 ஹாஸ்டேஜஸ் மரணத்திற்கு அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள். அவர் இந்த போர் நிறுத்த காலத்திலே நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் மருத்துவ வசதி இல்லாமல் இறந்து போய்விட்டார்கள். அதை நேற்று அந்த போராளிகள் குழுக்கள் சொல்லுகின்ற போது இதற்கு முழுக்க முழுக்க israel தான் காரணம் என்று நாங்கள் எங்கு வேண்டுமானாலும் நிரூபிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்போ ஹாஸ்டேஜஸ் வெளியில் வருவது, பிணை கைதிகள் வெளியில் வருவது நின்று போச்சு.
அந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் நின்று போச்சு. இவருக்கு விசாரணையும் நிறுத்திடுவாங்க அந்த கோர்ட்டில். அப்போது யுத்தம் தொடர்கிறது. யுத்தத்தில் இவர் அங்கே என்ன சாதிக்க போகிறார் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.